காவேரி கோவிலை விஜய்க்காக வெயிட் பண்ணின்னு இருப்பான். ரொம்ப நேரம் ஆனதுனால ஐயர் வேறு வந்து கோவிலை மூடணும், நீங்கள் வந்து வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுவார். காவேரியும் சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். விஜயும் வெண்ணிலாவும் காரில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்காங்க. காவேரி வந்து விஜய்க்கு நிறைய வாட்டி கால் பண்ணிக்கிட்டே இருப்பாள். ஆனால் எடுக்கவே மாட்டா விஜய். காவேரி கோவிலில் வெயிட் பண்ணுறத வந்து நிவின் காரில் போகும்போது பார்த்துருவாரு. அப்போ நிவின் வந்து காவேரி ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு யோசிப்பார். ஓகே கோவில் கோவிலில் தான் வந்திருப்பாரோ அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு காவேரி கிட்டே பேசலான்னு சொல்லிட்டு இறங்கி போய் பேசுவார். காவேரி இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பார். கோவில் பா கோவில் தான் மூடிட்டு இருக்கு, நீ ஈவினிங் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு காவேரி வந்து நான் சாமி கும்பிட்டுட்டேன், இப்போ வீட்டுக்கு தான் போக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். சரி வா நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்லுவார். ஆனால் க காவேரி தயங்கி தயங்கி பேசிக்கிட்டே இருப்பாள். ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது காவேரிக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிரும். அப்போ தான் நிவின் வந்து கார்லேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாரு. காவேரி தண்ணி குடிக்கும் போதே வாமிட் பண்ண ஆரம்பிச்சிருவான். நிவின் தான் பார்த்து கூட இருந்து என்ன ஏதுன்னு பார்த்து தண்ணிலாம் கொடுத்து அவளை சரி பண்ணுவார். அப்போது ரொம்ப காவேரிக்கு முடியாதனால நானே உன்னை வீட்டை ட்ராப் பண்ணுறேன் வான்னு கூப்பிடுவார். ஆனால் காவேரி வந்து போகவே மாட்டாள். ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் கூப்பிடுவார். அப்பவும் போகவே மாட்டாள். சரி நம்ம வந்து ஹோட்டல் போகிறோம், ஹோட்டல் போய் ஜூஸ் குடிக்கலாம், அதுக்கப்புறம் நான் உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லுவார். அப்பவும் காவேரி வேண்டாம் நான் போகிறேன், வீட்டுக்கே நானே போகிறேன்னு சொல்லுவாள். உன்னால் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்குது, நானே உன்னை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரேன், முதல்ல நம்ம காஃபி ஷாப் போய் ஏதாவது குடிப்போம், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கடைக்கு கொண்டு வந்திருக்காரு. ஜூஸ் கடைக்கு கொண்டு வந்தோடனே நிவின் கேட்பார், உனக்கு ஏதாவது வேணுமா, நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் காவேரி எதுவுமே வேணாம் வேணான்னு சொல்லுவாள். இல்லை உனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது, நான் லெமன் ஜூஸ் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். காவேரி அப்பவும் வேணாம் வேணாம், எனக்கு என்னால் வர முடியல, நீங்கள் ஏதாவது சாப்பிடுங்க, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். இல்லை ஏதாவது ஜூஸ் குடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார். மெனு கார்டை பார்த்துட்டே இருப்பார். அப்போ காவேரி அழ ஆரம்பிச்சிருவான். நிவின் வந்து ஏன் அழறன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். காவேரி அப்போ சொல்லவே மாட்டான். மறுபடியும் மறுபடியும் ஏன் அழுகுறன்னு கேட்டுக்கிட்டே இருப்பார். அப்போ காவேரி வந்து எல்லாம் நல்ல விஷயந்தான், நீ பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லுவார். என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு கேட்பாரு. அப்போது காவேரி வந்து சொல்லுவாள், ஏற்கனவே எங்கள் அம்மா ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயந்தான், நான் இதை மு முதல்ல எங்கள் அம்மா கிட்ட தான் சொல்லியிருக்கணும், ஆனால் அவர்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நிவின் கிட்ட சொல்லலான்னு இருந்தேன். இது ரொம்ப நல்ல விஷயந்தான், ஆனால் நான் எங்கள் அம்மா கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி விஜய் கிட்ட சொல்லணும்னு இருந்தேன், அதுக்கு தான் விஜய்க்கு கால் பண்ணேன், அவர் எடுக்கவே இல்லை, எங்கேயோ வேலையாக இருக்கார் போல், எப்போவுமே நான் கால் பண்ணால் டக்குன்னு எடுப்பார், ஆனால் இப்போ தான் இன்றைக்கி தான் எடுக்கவே இல்லை, ரொம்ப பிஸியாக இருக்கார் போல், நான் அவருக்காக தான் கோவிலில் வெயிட் பண்ணேன், ஆனால் அவர் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அழுதுகிட்டே நிவின் கிட்ட சொல்கிறாரு. சரி என் நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியான்னு கேட்பாரு. ஆமாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுவா. கா நிவின் ரொம்ப சந்தோஷப்படுவார். உடனே வா நம்ம போய் விஜயை போய் பார்க்கலாம், பார்த்து மீட் பண்ணி பேசலாம், இந்த சந்தோஷமான விஷயத்த நான் அவர்கிட்ட நீ சொல்லும் போது நான் நானும் கூடவே இருக்கணும், நானே உன்னை விஜய்கிட்ட கூட்டிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் காவேரி வந்து வேண்டாம் நம்ம இப்போ போக தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லுவான். இல்லை உங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு நான் தான் காரணம்னு நினைக்கிறேன், நம் நீங்கள் நீ அவகிட்ட ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லும் போது நானும் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்.
ஆனால் காவேரி வேண்டாம், இப்போதைக்கு இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். நிவின் வா ஏன் இப்படி சொல்கிற, நம்ம போய் அவர்கிட்ட போய் சொல்லலாம், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார், நானே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னா அவர் என்னை விட ரொம்ப அதிகமாக சந்தோஷமாக இருப்பார், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் உங்களை விட நான் தான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.